katchatheevu விவகாரம் தமிழக அரசியல்ல மறுபடியும் ஒரு விவாதத்தை கிளப்பியிருக்கு. இந்த நிலையில அமைச்சர் trb rajaa சீன விவகாரத்தை திசை திருப்பினதுனாலதான் பிரதமர் modi katchatheevu விவகாரத்தை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு சாடியிருக்காங்க. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை katchatheevu விவகாரம் தொடர்பா ஆர்டிஐ மூலமா பெற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருந்தாரு. அத பிரதமர் modi யும் தன்னோட எக்ஸ் பக்கத்துல ஷேர் பண்ணியிருந்தாரு. அதுல சின்ன தீவுக்கு நான் எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்க போவது இல்ல, katchatheevu உரிமையை விட்டு கொடுக்கறதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை அப்படின்னு அப்போதைய பிரதமர் நேரு சொல்லியிருந்தது இடம்பெற்றிருந்துச்சு. இந்த விவரங்களை முன்வச்சு பிரதமர் modi, மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டோர் திமுக மற்றும் congress கட்சிகளை விமர்சித்துட்டு வந்தாங்க. இதுக்கு congress பதிலடி தந்துட்டு வந்துச்சு. katchatheevu விவகாரத்துல congress கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே என்ன சொல்லியிருக்காருன்னா, இலங்கையுடனான நட்புறவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாவது வருஷம் கச்சத்தீவுல வழங்கப்பட்டுச்சு. பிரதமர் modi யும் கூட வங்கதேசத்து கூட எல்லைகளை பரிமாற்றம் செஞ்சுதான் இருக்காரு. பத்து வருஷத்துல இப்போ திடீர்னு இந்திய நிலப்பகுதி பத்தி எல்லாம் modi விழுத்து பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சாடி இருந்தாரு. இதுக்கு நடுவுல இன்னைக்கு modi தன்னோட எக்ஸ் பேஜ்ல கச்சத்தீவை இலங்கைக்கு தாரவாத்தது தொடர்பா வெளியாகிற புதிய தகவல்கள் திமுகவோட இரட்டை வேடத்தை அம்பலப்படுத்துது. தமிழக மக்களோட நலன்களை பேண திமுக எதுவுமே செய்யல அப்படின்றது புலப்படுது அப்படின்னு சாடியிருக்காரு. katchatheevu விவகாரம் தமிழக அரசியல்ல மறுபடியும் விவாதத்தை இப்போ கிளப்பியிருக்க நிலையில பிரதமர் modi ய திமுக கடுமையா விமர்சித்துட்டு வருது. இந்த நிலையில அமைச்சர் trb rajaa சீன விவகாரத்தை திசை திருப்பினதுனாலதான் பிரதமர் modi katchatheevu விவகாரத்தை கையில் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது தொடர்பா trb rajaa என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம ஊர்களுக்கு சீன பெயர்கள் சூட்டிட்டு வர china வை கண்டு தொடை நடுங்கிற முதுகெலும்பு இல்லாத பாஜக அரசு china வுக்கு இந்தியாவை தார வார்க்கவே துடிக்குது. இதுக்குதான் katchatheevu திசை திருப்பும் நாடகமா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இதுக்கு முன்னாடி கூட இந்தியாவிற்கு சொந்தமான அருணாச்சல பிரதேசத்தை எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம உரிமை கொண்டாடிட்டு வர china அங்க இருக்கிற பல கிராமங்களுக்கு புதிய பெயர்கள் அப்படின்னு china ஒரு லிஸ்ட அறிவிச்சிருக்காங்க. இதை பத்தி சீன செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கிற செய்தியில மாநில கவுன்சில் ஜாங்னானில் உள்ளிட்ட சில இடங்களுக்கு புதிய பெயர்களை தயார் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பதினோரு மாவட்டங்கள், பனிரெண்டு மலைகள், நாலு ஆறுகள், ஒரு ஏரி, ஒரு மலைப்பாதை அண்ட் ஒரு நிலப்பகுதியோட பெயர்களை மாற்றி இருக்காங்க அப்படின்னு china சொல்லியிருக்காங்க. loksabha தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில வாரங்களே இருக்கு. இதனால தேர்தல் களம் உச்சக்கட்ட பரபரப்பை எட்டியிருக்கு. tamilnadu ல முதல் கட்ட தேர்தலிலே வாக்குப்பதிவு நடைபெறுது. இது காரணமா அரசியல் தலைவர்களோட ஒட்டுமொத்த கவனமும் tamilnadu பக்கம் திரும்பி இருக்கு. இந்த தடவை கணிசமான தொகுதிகள்ல வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு வியூகம் வகுத்துட்டு வர பாஜக தீவிர பிரச்சாரத்துல ஈடுபட்டு வருது. பிரதமர் modi யும் தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே பல தடவை தமிழ்நாட்டுக்கு வந்து பிரச்சாரம் மேற்கொண்டிருக்காரு. அடுத்த சில நாட்கள்ல பிரதமர் modi மறுபடியும் தமிழகம் வரப்போறாரு. இதுக்கு நடுவுல தமிழக அரசியல்ல katchatheevu விவகாரம் இப்போ ஒரு புயலை கிளப்பி இருக்கு.